Hi friends, welcome Bharathi Kannamma. இன்னைக்கு எபிசோடில் சௌந்தர்யா கண்ணம்மா கிட்டக்க பாரதி ஏன் கோச்சிட்டு வீட்டுக்குள்ளே போகிறான், அப்படி என்ன ரெண்டு பேரும் பேசுனீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஹேமா என்னோட பொண்ணு தான் அப்படின்ற உண்மையை நான் அவர்கிட்டக்க சொல்லிட்டேன் அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க கண்ணம்மா. பாரதி அதுக்கு என்ன சொன்னா அப்படின்னு சௌந்தர்யா கேட்குறாங்க. இந்த உண்மை எனக்கு ஏற்கனவே தெரியும், என்னைக்கு நீ உனக்கு பிறந்தது ரெட்டை குழந்தைங்க அப்படின்னு சொன்னையோ அன்னைக்கே நான் டிசைட் பண்ணிட்டேன், ஹேமா தான் அதில் ஒரு குழந்தைன்னு நான் சொல்லுவேன்னு அவருக்கு ஏற்கனவே தெரியுமா அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. டெலிவரி பார்த்த டாக்டரே நான் தான், என்கிட்டே வந்து எப்படி இப்படி பொய் சொல்கிற அப்படின்னு கேட்குறாரு த அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் தான் லக்ஷ்மிக்கு அப்பா அப்படின்னு நான் சொன்னேன்னா எல்லாரும் முன்னாடியும் வருண் தான் லக்ஷ்மியோட உண்மையான அப்பா அப்படின்னு அவர் சொல்லிடுவாரா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த எட்டு வருஷம் ஆகியும் இன்னும் ஒரு இன்ச்சு கூடவா மாறாமல் இருக்கிறான் அவன் அப்படின்னு சௌந்தர்யா கோபப்படுறாங்க. பாவம் என்னோட பொண்ணு, அவளோட அப்பா கண்டிப்பாக வருவாருன்னு அவ காத்துட்டு இருக்கிறா, அவளுக்கு நான் என்ன பதில் சொல்ல போறேன்னு தெரியலை அப்படின்னு வருத்தப்படுறாங்க கண்ணம்மா. சௌந்தர்யா சொல்கிறாங்க, உன்னோட அப்பா இனிமே வரவே மாட்டாரு அப்படின்னு லக்ஷ்மி கிட்டக்க சொல்லிருமா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி சந்தேகப்படுற அப்பா லக்ஷ்மிக்கு தேவையே இல்லைம்மா அப்படின்னு சௌந்தர்யா சொல்லிடுறாங்க. அடுத்ததா கண்ணம்மாவை கேக் கட் பண்ணுறதுக்கு கூப்பிடுறாங்க. அப்போ ஹேமா கண்ணம்மா கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் கேக் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி லக்ஷ்மியோட அப்பா யாருன்னு சொல்கிறேன்னு சொல்லியிருந்தீங்களே சமையலம்மா, சொல்லுங்க சமையலம்மா அப்படின்னு கேட்குறாங்க. பாருங்க லக்ஷ்மியோட முகம் எவ்வளோ வாடி போய் இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க ஹேமா. லக்ஷ்மியும் கண்ணம்மா கிட்டக்க என்னோட அப்பா யாருமா அப்படின்னு கேட்குறாங்க. சொல்கிறேன் லக்ஷ்மி, இத்தனை வருஷமாக நான் உன்கிட்டக்க இருந்து மறைச்ச உண்மையை நான் சொல்கிறேன் லக்ஷ்மி அப்படின்னு கண்ணம்மா சொல்கிறாங்க. இதோ நிற்கிறாரே இவர் தான் உன்னோட அப்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க பாரதியை காமிச்சு. இதனால நீ பாரதி மாமா பாரதி மாமான்னு கூப்பிட்டு இருந்தையே, இனிமே அப்படி கூப்பிட தேவையில்லை, ஆசைதீர அப்பான்னு கூப்பிடுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா அப்படி சொல்லுவாங்க அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை, எல்லாருமே ஷாக்காகி போய் நிற்கிறாங்க. அதோட இந்த எபிசோடை முடிச்சிருக்காங்க. நான் கண்டிப்பாக இது உண்மை கிடையாது, இது கனவாக தான் இருக்க போகுது. பாரதி தான் லட்சுமியோட அப்பா அப்படின்ற உண்மையை கண்ணம்மா இப்போ சொல்ல மாட்டாங்க. லக்ஷ்மி அவங்களாவே முயற்சி பண்ணி பாரதி தான் அவங்களோட அப்பா அப்படின்ற உண்மையை தெரிஞ்சுப்பாங்க. அதுக்கான வீடியோவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, தேவைப்பட்ட போய் செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.